முகேஷ் அம்பானி, டாடா பிர்லா போன்றவர்கள் சிறந்த தொழிலதிபர்களாக இருந்து இந்தியாவின் பெருமையை நிலைநாட்டுவதைப் போல தமிழகத்தில் மதிப்பிற்கும் நம்முடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய நம்முடைய சிறந்த தொழிலதிபர் என்ற பெயரோடு சிறப்பாக விளங்கி கொண்டிருப்பவரும் ஒரு நிலைபுகளின் இலக்கணமாக காரைக்குடி நகரத்திற்கு இங்கே சிறப்புமிக்க பணிகளை செய்து மக்களுடைய எல்லோருடைய மனதிலும் நீக்கமற நிறைந்திருக்கக்கூடிய சிறந்த தொழிலதிபர் மரியாதைக்குரிய தம்பி சிவசக்தி பாண்டியன் அவர்கள் நிச்சயமாக தமிழகத்தினுடைய முகேஷ் அம்பானியைப் போல, டாடா பிர்லாவைப் போல சிறந்த தொழிலதிபராக வந்து இந்த தமிழ் இனத்திற்கு பெருமையும் நம்முடைய சமுதாயத்திற்கு பெருமையும் நிச்சயமாக ஏற்படுத்தி தருவார்.
அங்கே அப்படியே தள்ளி
அருள்மிகு இடைச்சியம்மன் அருளாலும் அருள்மிகு கொப்படையம்மனுடைய அருளாலும் அவர் வாழ்க வளர்க என்று உங்களின் சார்பாகவும் உங்களைப் போன்ற நல்ல எண்ணம் கொண்டவர்கள் அவரோடு என்றும் இணைந்திருக்கிறீர்கள். நிச்சயமாக வாழ்க்கையில் பெரும் வெற்றி பெற்று நமக்கெல்லாம் சிறப்பு செய்வார்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த மலர் மாலையை உங்களின் சார்பாக நான் அணிவிக்கிறேன்.
அப்படியே அப்படியே பாருங்க.
அப்படியே பாருங்க, அப்படியே பாருங்க.
போடுங்க நாளைக்கு எல்லாம்.
அது மாதிரி இடைச்சியம்மன் கோயில் சிறந்த வழிபாடுகள் செய்து அர்ச்சனைகள் செய்து அவர் வளமோடு வாழ வேண்டும், நீண்ட ஆயுளை தர வேண்டும், சிறப்பாக இருக்க வேண்டும் என்று இந்த விபூதி குங்குமத்தை அவர் நெற்றியிலே இட்டு சிறப்பு செய்கிறோம்.
இந்த அர்ச்சனையை
இந்த தருணத்தை நான் என்ன தெரியுங்களா, எங்க அப்பாவும் அவங்களும் ஒண்ணு. அதுதான் நான் நினைக்கிறேன்.
இந்த வாரம் இதை இந்த அர்ச்சனையும் படிங்க.
அதான் உண்மை. ஐயா
கோயிலுடைய மரியாதை முதல்ல.
பாப்பா வாங்கிக்க.
உண்மை.
அப்பாட்ட வாங்கடா.
அப்பாடா வாங்கடா.
ஆ, அது சாமி ரூமில் வைங்க, பூஜை ரூமில் வைங்க.
மையம். இந்த சால்வையினுடைய நீளம் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அது போல அவருடைய புகழும் நிலை பெற்று நீண்ட ஆயுளோடு சிறப்பாக வாழ உங்களின் சார்பாக மீண்டும் அவரை வாழ்த்துகிறேன்.
அந்த பையன் கீழே வச்சு.